நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. Welcome back to Talk of the Town. இன்னைக்கு நம்ம தமிழக அரசியல் சூழல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நடந்திருக்குது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தமிழக ஊடகங்கள் அனைத்துமே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நம்ம முன்னாள் அமைச்சரும் அனுபவமிக்க அரசியல் தலைவருமான கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் அன்னைக்கு அதிகாரப்பூர்வமா நடிகரும் அரசியல் தலைவருமான திரு விஜய் அவர்களுடைய கட்சியில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. இது வந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவம் 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு அலச அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கோட்டையன் அவர்கள் தாவைக்கால இணைந்தது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு தலைவர் கிடையாது. சுமாராக அவருக்கு 50 வருட அரசியல் அனுபவம் இருக்குது. இது போக மேற்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆதரவாளர் படையவே வந்து அவர் வச்சிருக்கிறாரு. இது போக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த அந்த சூழல்ல இருந்து அதற்கப்புறமா ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த கட்சியை வந்து கையில் எடுக்கிறதுக்கு அப்புறமாகவும் இப்போ வரைக்குமே வந்து அவர் வந்து அந்த ஏடிஎம்கேல வந்து பயணிச்சுட்டு இருந்தவர். எம்ஜிஆருக்கு ஒரு தளபதியாகவும் ஜெயலலிதாவுக்கு ஒரு தளபதியாகவும் இருந்து பல்வேறு கட்சி பணிகளில் வந்து உறுதுணையாக நின்றுட்டு இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து தாவைக்கால இணைவது அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு விஷயமாக தான் வந்து எல்லாராலையும் கருதப்படுது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்த தலைவர் வந்து தவெக கட்சியில வந்து இணைகிறது இதுதான் முதல் முறை. இது வந்து தவெக கட்சியினருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்திருக்கும். செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சியில இணைந்தது அரசியல்ல எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டிவிகேக்கு கண்டிப்பா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிவிகே வந்து ஒரு இளம் வாக்காளர்களை வந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு படையா இருக்குது. அதுவும் புதிய வாக்காளர்களை கவர்ற ஒரு கட்சியா வந்து இருந்துட்டு இருக்குது. ஆனா வந்து அனுபவமிக்க தலைவர்கள் இல்லாதது ஒரு மிகப்பெரிய குறையா இருந்துட்டு இருந்த சூழல்ல இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறது அதனுடைய அனுபவத்தை வந்து இன்னும் வந்து கொஞ்சம் அதிகமாக்கும். இனி வர நாட்கள்ல வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு வந்து அது கண்டிப்பான முறையில வந்து உறுதுணையா இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமுமே நம்ம வந்து பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் அவருக்காக வந்து ஓட்டு போடக்கூடிய மக்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இனி டிவிகேவுக்கு ஓட்டு போடுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது. இதுவுமே வந்து டிவிகேக்கு ஒரு வலிமையாக தான் கருதப்படுகிறது. இனி மேற்கு தமிழகத்துல டிவிகே வந்து ஒரு வலுவான கட்சியாக உருவெடுக்கிறதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேவுக்கு எந்த அளவில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மேற்கு தமிழகத்தில் உள்ள வாக்கு சதவீதம் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போக அவங்களுடைய அந்த உள்கட்சி விவகாரமானது வந்து அப்பட்டமாக வந்து வெளியில தெரியுது. ஸோ இது வந்து மக்களுடைய மனதில் வந்து ஏடிஎம்கே வந்து ரொம்பவே வீக்காக இருக்குது அப்படின்ற ஒரு தோற்றத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இதுவுமே வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. டிவிகேவோட ஆதரவாளர்கள் வந்து இந்த சம்பவத்தை வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்து பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அவருடைய வாக்கு வங்கி, இது போக அவருடைய அனுபவம், இது எல்லாமே வந்து டிவிகே கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும் அப்படின்ட்டு அவங்க நம்புறாங்க. ஏடிஎம்கே ஆதரவாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய துரோகமாக வந்து பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா இத்தனை வருஷமாக இந்த கட்சியில இருந்துட்டு இப்போ வந்து புதிதாக வந்து ஒரு கட்சிக்கு வந்து அவர் வந்து கட்சி தாவி இருக்கிறார் அப்படின்றது வந்து ஏடிஎம்கேவுக்கு அவர் செய்த வந்து ஒரு மிகப்பெரிய துரோகம். ஏன்னா ஏடிஎம்கேவையும் அப்புறமா மற்ற இப்போ ஏடிஎம்கேல இருந்து வெளியில போயிருக்கிறாங்க இல்லையா, பன்னீர்செல்வம், அப்புறமா நம்ம டிடிவி தினகரன் அவர்கள், இவர்கள் எல்லாத்தையுமே வந்து நான் இணைக்க போறதா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெளியேறி அதுவும் வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே ஆதரவாளர்கள் வந்து ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்க. நடுநிலை வாக்காளர்கள், நாங்கள் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைப்பா அப்படின்ட்டு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா டிவிகேவை இது வந்து ஒரு புதிய வந்து ஒரு வலுவான ஒரு கட்சியா வந்து பார்க்க தொடங்கி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து அனுபவமிக்க மிகப்பெரிய தலைவர்களை ஈர்க்கும் ஒரு கட்சியாக வந்து உருமாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ இந்த சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசியல் சூழல்ல ஒரு சின்ன வந்து ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த உள்ளரங்க மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே திமுகல இருந்து எங்களுக்கு ஒரு ஆதரவு குரல் வந்து வந்திருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சமயத்துல நான் வந்து என்ன நினைச்சிருந்தேன் அப்படின்னா மேபி திமுகல இருந்து சில தலைவர்கள் இல்லை வந்து சில கட்சி அமைப்பாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுக்கு வந்து இணைவாங்க அப்படின்ற மாதிரி அதை மீன் பண்றாரு அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தோம், எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நடந்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேல இருந்து கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. ஸோ இதுவுமே வந்து தவெகவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். இனி வரும் காலங்களில் வந்து இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது ரொம்பவே வந்து எதிர்பார்த்து பார்க்கப்பட்டுட்டு இருக்குது. இது போக பன்னீர்செல்வம் அவர்கள் வேற வந்து இன்னும் ஒரு 10-15 நாளுக்குள்ளார ஒரு புதிய கட்சியை வந்து ஆரம்பிக்க போறாரா, இல்லை வந்து தாவேக்கால வந்து இணைய போறாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்து மக்கள் மனசுல எழுஞ்சிருக்குது. ஏன் அப்படின்னா பன்னீர்செல்வம் அவர்களுமே வந்து ஒரு 15 நாள் கெடு கொடுத்துருக்குறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. கூடிய விரைவில் வந்து அவங்க அந்த கட்சியை வந்து ஒருங்கிணைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒரு புதிய கட்சியை வந்து தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முதலமைச்சராக இருந்ததுனால கண்டிப்பாக வந்து தவெக கட்சியில வந்து இணைவதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம் என்னுடைய அனுமானத்தின்படி. ஒருவேளை அவர் வந்து ஒரு புதிய கட்சியை தொடங்கிட்டு அதுக்கப்புறமா விஜய் கட்சியோட ஒரு கூட்டணியில கூட வந்து கண்டிப்பா வந்து இருக்கலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். அடுத்தடுத்து என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்றது வந்து தெரியல. கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெக கட்சியில இணைந்தது திமுகவுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு அது நேரடியாக பாதிப்பை வந்து கண்டிப்பா ஏற்படுத்தாது. அவங்களுடைய வாக்கு வங்கிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் திமுகவுமே வந்து செங்கோட்டையனை கிட்ட வந்து பேசினதாகவும் தகவல் வெளியாகுச்சு. ஆனால் அவர் வந்து தாவேக்கால கொண்டு போய் இணைஞ்சிட்டாரு. ஸோ இது வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பின்னடைவாக வந்து பார்க்க முடியாது. ஆனால் வந்து தாவேக்காவுடைய பலம் கூடியிருக்குது. ஸோ வந்து இது வந்து திமுகவுக்கு ஒரு சிறிய ஒரு பாதிப்பை வந்து வேணா ஏற்படுத்தலாமே ஒழிய பெரிய அளவிலான பாதிப்புகள் வந்து திமுக கட்சிக்கு வந்து கண்டிப்பா இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இனிவரும் காலங்களில் அடுத்தடுத்து ஏற்பட போகும் மாற்றங்களில் தான் வந்து இருக்குது. திமுகவுக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியாக தவெக மாறுமா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க வந்து சொல்லுங்க, கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சியில வந்து இணைந்தது சரியா இல்லை தவறா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க சொல்லுங்க. இதை மாதிரியான அடுத்தடுத்து பரபரப்பான அரசியல் அப்டேட்க்கு நம்ம பேஜில் வந்துட்டு நீங்கள் இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு புதிய தகவலோட நான் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.